அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் சார்பாக இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஜோதிட தலைப்பு, உங்கள் மகன் அல்லது மகள் அவர்கள் கல்யாணம் சீக்கிரம் நடக்க வேண்டுமா? இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மகன்களுக்கோ மகள்களுக்கோ உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ கல்யாணம் நடக்கிறது அப்படின்றது நிறைய காரணங்கள்னால தாமதமாகிட்டே இருக்குது. நிறைய பெண் வீட்டாரோடைய கண்டிஷன், பையன் வீட்டாரோடைய கண்டிஷன்ஸ் இதெல்லாம் இருக்குது. இதை தவிர சில மற்ற காரணங்கள்னாலையும் கல்யாணங்கள்லாம் தாமதமாயிட்டே இருக்குது. ஜாதகத்திலே தோஷங்கள் இருக்கும். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, சுத்த ஜாதகம், என்னுடைய மகளுடைய ஜாதகம் சுத்த ஜாதகம்னுவாங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தோன்னா 2-3 தோஷங்கள் இருக்கும் கண்டிப்பாக. அதை தகுந்த ஜோதிடரிடம் காட்டி நீங்கள் அதற்கு உண்டான பரிகாரங்களை செஞ்சுக்கிறது நல்லது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா புனர்பூ தோஷம் அதுதான் கல்யாணத்துக்கே தாமதம் கொடுக்கக்கூடியது புனர்பூ தோஷம். இதை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. புனர்பூ தோஷம் இருக்கிறதுலையே நிறைய பேருக்கு கல்யாண தாமதமாகிற காரணமே புனர்பூ தோஷம், அது ஒன்று இருக்குது. சரி, இன்றைய தலைப்பு, உங்கள் மகன் மகள் கல்யாணம் சீக்கிரம் நடக்க என்ன செய்யணும் அப்படின்னா, இது ஒரு உதாரண ஜாதகம். உதாரண ஜாதகத்திலே லக்னம் அமைந்துள்ள இடம் துலாம் ராசி. அந்த துலாம் ராசியிலேயே ஆட்சி வீட்டிலேயே சுக்கிரன் நிற்கிறார். அடுத்தது சூரியனும் புதனும் விருச்சிக ராசியிலே இருக்கிறார்கள். குரு அவருடைய ஆட்சி வீட்டிலே தனுசு வீட்டிலே இருக்கிறார். மகரம் ராசியிலே கேதுவும், கும்பம் ராசியிலே செவ்வாயும், மேஷம் ராசியிலே சனீஸ்வரரும், கடகம் ராசியிலே ராகுவும், கன்னி ராசியிலே சந்திரனும் இருக்கிறார்கள். இப்படி ஒரு ஜாதக அமைப்பு. இந்த ஜாதகத்தை வச்சுக்கிட்டு இந்த ஜாதகர் அவருடைய கல்யாணம் சீக்கிரம் நடக்க என்ன செய்யணும் அப்படின்றது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். லக்னத்திலேருந்து மொத்தம் 12 கட்டங்கள் இருக்கு இல்லையா? லக்னம் அதாவது மொத்தம் ஒரு ராசி கட்டங்கள் மொத்தம் 12 இருக்கு. லக்னம் இருக்கும், நவ கிரகங்களும் இருக்கும். சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனீஸ்வரர், ராகு, கேது, இவங்கெல்லாம் எல்லாம் எங்கெங்கே இருக்காங்கன்றது நீங்கள் பார்த்துட்டீங்க. இப்போ லக்னம் இருக்கிற இடம் நம்பர் 1. இங்கே நம்பர் 1 இருக்கு இல்லையா? இங்கே லக்னம். இந்த கட்டத்திலேருந்து நீங்கள் எண்ணிட்டு வரும்போது கல்யாணம் சம்பந்தப்பட்டதை சொல்கிறதுக்கு உண்டான நம்பர் 7வது இடம். லக்னம் இருக்கிற இடத்துலேருந்து 7வது கட்டம் எதுவோ அதை பாருங்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7. ஏழாவது இடம் மேஷம் ராசி. மேஷம் ராசியிலே இருக்கக்கூடிய கிரகம் மேஷம் ராசியை பார்க்கக்கூடிய கிரகம். இதை ரெண்டுமே நாம் கணக்கில் எடுத்துக்கணும். இப்போது மேஷம் ராசியிலே இருக்கக்கூடிய கிரகம் என்ன அப்படின்னா சனீஸ்வரர். அப்போது சனீஸ்வரருக்கு பிரதானமாக நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வருவது ஒரு மரபு, அது செய்யலாம். ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வது, உங்களால் ஆன சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, இதை மாதிரி நாம் செய்கிறது நல்லது. கை கால் இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள், ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நம்மளால் ஆன ஒரு இந்த கல்யாண ஜாதகர், கல்யாணத்துக்கு காத்து கொண்டிருக்கிற ஜாதகரோ ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் அவர் ஒரு கை கால் இல்லாமல் இருக்கிறவங்க கிட்ட, ஃபிசிக்கல் சேலஞ்சு பர்சனுக்கு அவங்களுக்கு வாங்கி கொடுக்க, அதை நான் எப்போ பார்த்தாலும் கொடுக்கணுமா? உங்களால் எப்போ முடியுமோ கொடுங்க. இதை நீங்கள் செய்து வந்தீர்களானால் உங்களுக்கு இந்த ஜாதகருக்கு கல்யாணம் சீக்கிரம் நடக்கும். இதை பார்க்கக்கூடிய கிரகம், யார்? லக்னத்தில் எந்த கிரகம் இருக்குது? சுக்கிரன் இருக்காங்க. சுக்கிரன்னா யாருங்க? பெண். சுக்கிரன் அப்படின்னா ஒரு பெண்ணை குறிக்கும். அப்போது ஒரு வயதான பெண்மணிக்கு அவங்களுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் கொடுக்கறது, இது விசேஷம். மஞ்சள் குங்குமம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் இது மாதிரி கொடுத்து உங்களால் முடிந்த தட்சிணை கொடுத்து அவர்களிடம் ஆசி வாங்குவது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ ஏதாவது பெண்ணால் சாபம் இருக்கலாம், இல்லைன்னா தோஷம் இருக்கலாம். அதெல்லாம் இவங்களை வணங்கி வரும்போது, இவங்களுக்கு மதிப்பு கொடுத்து வரும்போது நல்ல விதமாக சீக்கிரமாக கல்யாணம் நடக்கும். சரி, இப்போ ஒருத்தர் கேள்வி கேட்குறாருன்னு வச்சுக்கோங்க. லக்னம் இங்கே இருக்கு, சனீஸ்வரர் ரிஷபத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. மேஷ ராசியிலே ஒரு கிரகமும் இல்லை. அப்போ லக்னம் துலாம் ராசியிலே இருக்கு. துலாம்லேருந்து 7 இடம் என்ன அப்படின்னா 1 2 3 4 5 6 7, ஏழாவது இடம் மேஷம் ராசி. அந்த மேஷ ராசியிலே யாருமே இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, மேஷ ராசிக்கு அதிபதி யாரு, மேஷ ராசிக்கு அதிபதி யார் அப்படின்றத பார்க்கணும். மேஷ ராசி அதிபதி யாரு? செவ்வாய். அப்போ செவ்வாய் அப்படின்னா உங்களுடைய சகோதரர் இருக்கார் இல்லைங்களா, அவரை நீங்கள் சிறப்பாக கவனிச்சுக்கணும். அவருக்கு தேவையானது வாங்கி கொடுக்கணும். அவர் சாப்பிட்றதுக்கு கேட்டால் வாங்கி கொடுக்கணும். உண்ண உணவு, உடுக்க உடை, இதெல்லாம் அவருக்கு நீங்கள் வசதி பண்ணி கொடுக்கணும். அதாவது டைரக்ட்லி உங்களுடைய உடன் பிறந்தவராக இருக்கலாம், இல்லை சித்தப்பா பையன் பெரியப்பா பையன் அதை மாதிரி இருக்கலாம்.
அதை மாதிரி இருந்தான்னா அவங்களுக்கு நீங்கள் கவனித்து வருவது நல்லது. சப்போஸ் யாருமே இல்லைன்னா கூட யாராவது ஒருத்தரை ஒரு இளைய சகோதரமாக பாவித்து அவருக்கு ஒரு படிப்பு செலவுக்கு உதவி பண்ணுறதோ, ஒரு நோட்டு புஸ்தகம் வாங்கி கொடுக்குறதோ, ஏதாவது ஒன்று இதை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாதகருக்கு சீக்கிரமாக கல்யாணம் நடக்கும். இப்போ நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? உங்கள் வீட்டில் இருக்கிற பையனுக்கோ உங்கள் வீட்டில் இருக்கிற பொண்ணுக்கோ கல்யாண தாமதம் ஆகிட்டுருக்கு அப்படின்னா இந்த முறையில் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே உங்களுடைய மகன் அல்லது மகளுக்கு சீக்கிரமாகவே கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யூடியூப் வீடியோவை நாம் இன்றைக்கி நிறைவு பண்ணிக்கிறோம். அடுத்ததை அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி.